அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. ஸோ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதம் வந்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா, இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடங்குறோம். ஏன்னா ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கோம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துலலாம் கடந்த ஒரு ஆறு மாதமாக சனி வந்து வக்ரமாக இருந்தார். ஸோ அப்போ அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ சனி வக்ரம் இருக்குது. ப்ளஸ் என்னன்னாக்கா குரு வந்து குரு பகவான் வந்து கடகத்துலேருந்து மிதுன ராசிக்கு வரப்போகிறார். ஸோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள், கிரகத்துடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஸோ அதுதான் வந்து என்னன்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க. குறிப்பாக என்னன்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்கணும். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்கழி மாதத்தில் நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சுருப்பாங்க. ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில் விடிய காலையில் அந்த பூசணி பூவை வந்து வாசலில் வச்சு கோலம் போடுவாங்க. அப்போ அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும். ஸோ அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது. ஏன்னா திருமணம், ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பெருமாள் ஒய்ஃப் பேர் என்ன, திருப்பாவை போடுவாங்க, ஆண்டாளா, ஓகே. ஸோ ஏன்னா மார்கழி மாதம் என்னன்னாக்கா ஆண்டாள் வந்து அந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருளை பெறதுக்கு திருப்பாவை பாடுவாங்க. அப்போ என்னன்னாக்கா தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து செஞ்சு, அப்போ என்னன்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்துல நாம் அந்த மார்கழியில இந்த நிகழ்வை நாம் செய்யும் போது முன்னாடி நிறைய இப்போ பூசணிக்காயவை காணோம், பூசணி பூவையும் காணோம். அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு கோலம் போட்டு, ஏன்னா நிறைய பேர் என்னன்னாக்கா கோலத்தை நைட்டே போட்டு வச்சிருவாங்க. ஸோ அதுக்கு அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது. இப்போ நாம் என்னக்கா நைட்டு விடிய காலையில் எழுந்திரிச்சு சோம்பேறித்தனம் போட்டு நைட்டு விடிய நைட்டு தூங்கும் போதே கோலத்தை போடுறோம், அது வந்து பலன் தராது. ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நியரில் இருக்கும். அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை வந்து தரமான பிராண, நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் ஓ டூவாக போயிட்டு உள்ள ஓ த்ரீயாக மாறும். புரியுதுங்களா? இந்த ஒரு நிகழ்வு நடக்கும். அப்போ இந்த ஓ த்ரீ வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையும் இதில் இருக்குது. அதனால தான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோட இருக்கு. அப்போ திருமணம் ஆகாத, திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த பூசணி பூவை வச்சு, அந்த சாணி மேலே பூசணி பூ வச்சு கோலம் போட்டு நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலோங்கும். அப்போது நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வரன், கணவன், வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள ஒரு ஆன்மீகம் இருக்கு, அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கு என்ற நுட்பத்தை புரிந்து, ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டத்தில் நாம் செய்வதுதான் சிறப்பான தன்மை. ஏன்னா இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேர்ல்டு வேர்ல்டு இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டு, ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு, எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தன்மைக்குள்ளே தான் ஆய்வுகள் நிறைய போயிட்டு இருக்கு. அப்போ இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி, கிரக தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கு எப்படி பலன் இருக்குன்ற டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஓகே, அந்த மேட்ரு. ரிஷபராசிக்காரங்கள் ரிஷபராசிக்காரங்கள் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா இந்த திருமணத்துக்கு அப்புறம் ஒரு கடன் ஏற்படக்கூடிய ஒரு ராசி தான் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி. நிறைய ரிஷபராசிக்காரங்க வந்து திருமணத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நிறைய பிஸ்னஸ் மைண்டு, பிஸ்னஸில் இருப்பாங்க. ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கடன் சுமை வந்து ஏற்படுது. கடன் சுமை ஏற்பட்டால் கெட்டதா அப்படின்லாம் யோசிக்காதீங்க. உண்மையாகவே கடன் வந்து நல்லதா இல்லைன்னு வச்சுக்கிங்களேன், உங்களுக்கு உடல் ரீதியான ஹார்மோன் பிரச்சனை வந்துடும். ஸோ அதனால் கடன் வந்து அளவாக இருந்துச்சுன்னா நல்ல கடன் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சில பேருக்கு என்ன, கடன் தன்மை அதிகமாகும் போது நோயினுடைய வீரியம் குறைகிறது. ஸோ அதனால் கடனை, அதுக்காக கடன் வாங்கிட்டேன்னு சொல்லி டெய்லியும் கடன் வாங்கிட்டு இருக்கிறது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சிறிய அளவு கடனாவது வச்சிருக்கணும் அப்படின்பதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பரிகாரமாக கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த காலகட்டம் எப்படின்னு வச்சிங்களேன், ராசி அதிபதியான சு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஸோ அப்போ ஏழாம் இடம் என்பது பார்த்தீங்கன்னா உங்கள் சூழ்நிலைகள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நண்பர்கள் மூலியமா நிறைய ஒரு ஆன்மீக பயணம் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் புதிய அரசியல்வாதிகள் வந்து அரசியல்வாதிகள் வந்து புதிய கூட்டணி ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இல்லை நிறைய பேர் அரசியலை போய் நண்பர் போய் இழுத்துட்டு போய் வாடா நான் வா அரசியலில் சேர்த்து விட்றேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது போய் எவனாவது ஒரு கட்சிக்காரங்க கூட போய் ஏதாவது ஒரு அரசியலில் போய் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இல்லை நிறைய அரசியல்வாதிகளில் ஒரு அறிமுகம் என்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு. அதே போல் என்னன்னாக்கா நிறைய அதாவது நண்பர்களோடு இருக்கும்போது சில சட்ட சிக்கல்களையும் செய்யணும். ஏன்னா சும்மா இருக்க மாட்டாங்களா, ஃப்ரெண்டுனாவே நல்லதையும் செய்கிறோம், அவனாக தான் இருப்பான். ஏதாவது ஒரு சிக்கல்லையும் சில பேர் கொண்டு போய் விழுந்துருவான். அதான் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாமல் சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பாக சட்டம் தன் கடமையை செய்யும் என்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து பிஸ்னஸில் வந்து ஏதோ ஒரு தடை இருந்திருக்கும். பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா கல்லில் போட்ட மாதிரி இருந்திருக்கும், கிணத்துல கல் போட்ட கதையை அப்படியே இருந்திருக்கும், ஒரு நகரம் இருக்காது. ஏன்னா இந்த காலகட்டம் அது நகர்ந்து லாபத்தை நோக்கிய பயணம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கு என்பதை ரிஷபராசிக்காரன் புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பணம் வந்தாலும் உங்களுக்கு கையில் தங்காது. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பணத்தை கையில் வந்து வச்சு அழகு பார்க்கணும்னு தயவு செய்து ரிஷபராசிக்காரன் இந்த காலகட்டத்தில் நினைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்கள் கையில் காசு இருக்காது. ஸோ அப்போ கையில் காசு வந்த உடனே உடனே உங்களுடைய கணவர் திருமணமாகி இருந்தால் உங்கள் மனைவி கிட்ட கொடுத்து, ஏம்மா அவங்க அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுக்கோ, சேவ் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். ஏன்னா உங்கள் மனைவி உங்களுக்கு மேலே ஒரு லக்ஸரியாக இருப்பாங்க. ஏன்னா ரிஷபராசிக்காரங்க மனைவி எல்லாருமே பார்த்தீங்கன்னா எப்போதும் சேவிங் பண்ணக்கூடிய ஒரு மன ஆற்றல் அவங்களுக்கு எப்போதும் இருக்கும். நீங்கள் எந்த ரிஷபராசியார் அவங்க எந்த ராசியாக வேணா இருக்கட்டும், ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் வரக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை, அது கணவன் மனைவி எப்படி இருந்தாலும் சரி, அவங்க எப்போதும் பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஸோ அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரம். ஏன்னா அவங்க தேவையற்ற செலவுகள் எல்லாம் செய்ய மாட்டாங்க, தேவையான செலவுகளை மட்டும்தான். ஸோ அதுவும் என்னென்னா குழந்தைகள் நலனுக்காக தான் அதிகமாக சேமித்து வைப்பாங்க. ஸோ அவங்களோட சேமிப்பு எல்லாமே குழந்தைகளோட எதிர்கால திட்டங்களை அனுசரித்து தான் இருக்கும். ஸோ அதனால் ரிஷபராசிக்காரர் உங்களுக்கு பணம் வந்தால் உங்கள் கையில் இருக்காது. நீங்கள் கேட்டால் நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் ஏதாவது ஒரு கதையை விட்டு இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிவிடுவீங்க. ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் கையிருப்பை கொண்டு போய் மனைவி கிட்ட கொடுத்துட்டு உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு சிறு தொகையை மட்டும் எப்போதும் கையில் வச்சுக்கோங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் குரு நிறைய விஷயத்தை உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்குது. அதை நாம ஏன்னா கிரகங்கள் எப்போதும் நமக்கு எல்லாமே நன்மைகளையும் கொடுக்கும். அந்த நன்மையை சரியாக வச்சுக்கலன்னா அது தீமையாயிடும். இப்போ என்னன்னாக்கா மழை பெய்யுது, மழை பெய்யும் போது தண்ணியை பிடிச்சி வச்சுக்கலாம். ஒரு ஓட்டை சட்டியில் பிடிச்சி வச்சுக்கிட்டா என்ன ஆகும்? பிடிச்ச தண்ணியெல்லாம் விரயமாயிடும். அதுதான் சொல்லுவேன். ஏன்னா இயற்கை நமக்கு நிறைய பொக்கிஷங்களை அள்ளி கொடுக்க தயாராக, அதை நம்ம தற்காத்துக்கொள்ள இல்லை அதை நம்ம பிடிச்சி வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மைக்குள்ள நாம் இல்லை என்றதுதான் இங்கே ஒரு ஒரு புரிதலே அப்படிதான் இருக்கு. ஸோ அதனால அந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாவே உங்க வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா தொழிலில் வந்து மிக லாபகரமாக போகும். ஏன்னா தடைப்பட்ட தொழில் என்பது லாபமாக போகும்போது அதுவே மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்ற போது. ஏன்னா ஏற்கனவே இப்போ நிறைய பேர் புதிய தொழில் தொடங்கலாம் பார்ப்பாங்க. ஆனால் என்னன்னாக்கா ஏற்கனவே நீங்கள் செய்த செயல் தான் உங்கள் வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கும். நீங்கள் போய் புதுசாக ஆரம்பிக்கிறேன்னு ஏதோ ஒன்று ஆரம்பிச்சிங்கனாலும் அது உங்களுக்கு நன்மை. புது கம்பெனி ஆரம்பிக்கலாம், ஆனால் செய்த தொழில் பழைய தொழிலாக இருக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு மூலியம், நண்பர்கள் மூலியமாக இல்லை யாரோ ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக ஏதோ ஒரு சிறிய கடனும் ஏற்படும். ஸோ அதனால் அதையும் கொஞ்சம் கவனம். அந்த கடன் என்பது தேவையான கடனா இல்லை தேவைக்கற்ற கடனா என்பதை புரித்து புரிஞ்சுக்குங்க. அதே போல் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் இந்த மொபைல் நம்பர் மாற்றுறது எல்லாமே நிறைய ரிஷபராசிக்காரர் நம்பர் சேஞ்ச் பண்ணுறது, இல்லை ஏதாவது நியூமரலாஜிக்கல் சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் செய்ய போகிறீங்க, கண்டிப்பாக செய்வும் செய்வீங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் என்னென்னா எதிர்பாராத திடீர் தன வரவுகள் என்பது இருக்கும். ஸோ அந்த திடீர் அதிர்ஷ்டம்ன்ற மாதிரி நிறைய பேர் எப்போதும் என்ன இந்த ரிஷபராசிக்காரங்க வந்து இந்த கேம்பிளிங் எங்கேயாவது ஒரு அதிர்ஷ்டத்தை நோக்கி அதிகமாக பயணிக்கக்கூடிய ராசியில் ரிஷபராசிக்காரங்க தான் ஒரு அதிகமாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஏதாவது விஷயங்கள் இந்த காலத்தில் ஏதோ ஒரு கேம்பிளிங் வழியாகவோ ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. தொழில் சார்ந்த விஷயத்தில் தொழிலை விரிவாக்கம் செய்கிறேன்னு சொல்லிட்டு பெரிய முதலீடுகள் எல்லாம் நீங்கள் இந்த காலத்தில் போடக்கூடாது. முதலீடுகளை பெருசாக போட்டிங்கன்னா உங்கள் தொழில் வந்து சிறுசாக தான் லாபம் வரும். அதே சிறிய அளவு தொடங்கப்பட்ட தொழில் வந்து பெரிய லாபத்தை கொடுக்கும். ஏன்னா பத்தில் ராகு பகவான் இருக்காரு. ஸோ எல்லாத்தையும் வந்து பெருசாக செய்யணும் பெருசாக செய்யணும்னு செஞ்சுட்டு ஒன்றும் கடைசியில் கடன்காரனாக்கி விட்டுட்டு போயிடுவார். ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கா, வீடு சார்ந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு வீட்டோட முகப்பில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளவு இல்லை உடையிறது அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும். சில நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கதவை உடச்சி மாற்றுவாங்க, சில பேர் வாசல் நிலையை மாற்றுவாங்க. ஸோ சில பேர் என்ன இருக்கா, அந்த வடக்கு பக்கம் ஜன்னல் இல்லைன்னு சொல்கிற ஜன்னலை உடச்சி இந்த வாரம் வாஸ்து சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிழக்கு வடக்கு சைடில் ஏதாவது ஒரு மாற்றங்களை வீட்டில் நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகளுக்கு நிகழ்த்தி இருப்பீங்க. மேலும் இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் கவனமாகவும் அதே போல் தொழிலில் உச்சத்தை அடையக்கூடிய காலமாட்டமாக இருக்குது. ஸோ ஹாப்பியாக இருங்க.